இன்னைக்கு நானும் என் அண்ணனும் சமைக்க போகிறோம். நான் இல்லை, என் அண்ணன் சமைக்க போகிறான். நான் கேமராமேன் ஒர்க் பண்ண போகிறேன். வாங்க போகலாம்.
நான் செய்ய போகிறேன், யாராவது சாப்பிட்டு சாவ போகிறாங்க. அதை எடுக்காதீ. வேற ஒன்று 2 ஸ்பூன் இது போட சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இது பிடிக்காது. ஸ்பூன் இல்லாத காரணத்தினால நாங்கள் கத்தி தான் யூஸ் பண்ணுவோம்.
தெரிக்குதுரோ.
என்ன எங்கேயும் பார்க்குறீங்க, இங்கே பாருங்க. ஏன்னா எப்படி வரும்னு தெரியாது இது.
கேமராமேனுக்கு ஹைட்டு பத்தலைங்க.
பச்சை மிளகா எடுக்கலையா? என்ன சூடாசான்னு தெரியல, போட்டேன். ஆ சொல்லு சொல்லு, நான் கட் பண்ணிப்பேன்.
அவன் இஷ்டத்துக்கு போடுறாங்க. நீ சாப்பிட்ட மாதிரி தான்
எது கிடைக்குதோ போட வேண்டியதுதான். என்னன்னு தெரியல. இதெல்லாம் சோறு சாப்பிட்டா தான் எல்லாருமே. இதுக்கு வேலை முடிஞ்சு போச்சு, தூக்கி மேலே வச்சிட வேண்டியதுதான். அங்கே பாருங்க, அவங்க வேக வேகமாக போகிறாங்க. இதை பாருங்க, வெடிக்க போகுது. வெந்துச்சான்னு தெரியலையே இதெல்லாம்.
போடுறத சொல்லு.
வெங்காயம் தான், வேற என்ன போட போகிறோம்? ஆனால் யார் சாப்பிட போகிறான்னு தெரியல. ஃபஸ்ட்டு டெஸ்டிங் தான். இங்கே வீடியோ எடுக்கிறார் பார்த்தீங்கன்னா, அவர் தான். அவர் தான் எங்கள் வீட்டில் இருக்க எலி. வெங்காயத்தை பெருசு பெருசாக கட் பண்ணிட்டேன். பாதி மேலே இந்து வந்து செய்வா, நடுவில் போயிடுவேன். ஏன்னா வராது, நல்லா வராது. அதுக்கு ஏய் கொஞ்சம் பாஸ் பண்ண.
போடுவோம் எங்க. ஏன் நான் செஞ்சு யாரும் சாப்பிட முடியாமல் போச்சுன்னா எல்லாமே ஒரு 500 ரூபாய்க்கு தேவையான சாமான் வாங்கி வச்சுக்கிறேன், எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
எதுக்கு நீ இந்த விபரீத விளைவை எடுத்த இன்னைக்கு சண்டே அதுவா?
வேறு எதுவும் வீடியோ என்ன எடுக்காமல் இருக்கறனால ஃபஸ்ட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சேன். இவ்வளோ தான் செய்ய சொன்னேன், இவ செய்ய மாட்டேன்னு உட்காந்து டிவி பார்க்குறாங்க.
அதுக்கு இந்த சமையல் வீடியோ தான் உனக்கு கிடைச்சதா?
இல்லை அடுத்து வெளியே போகிறோம், காலிலேருந்து வெளியே விட மாட்டாங்க. ஆனால் நானே இப்போ உட்காந்து செய்கிறேன்.
சரி, ரொம்ப நேரமா அந்த பக்கமே பார்த்துன்னு இருக்கியே, அங்க என்ன தெரியுது?
யாரையும் செய்வதுக்கு யூடியூப் பார்த்தா செஞ்சேன். போயிடுச்சிருக்கா பவுனு.
இப்ப என்ன போடுற?
தக்காளி தான் போடுவாங்க, வேற என்ன போடுவாங்க? எந்த டிஷ்லயே தக்காளி இல்லாமல் இருக்குதா? இருக்கும், நிறையா இருக்கு, நம்மளுக்கு தெரியாது. எங்கள் அம்மா வந்து வாங்கிட்டு வந்தா வைக்க சொன்னாங்க, ஆனால் நாங்கள் செஞ்சு வேஸ்ட் பண்ணுறோம்.
அந்த இன்கிரீடியன்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தது நான் தான்.
Waste fellow.
ஏ
அந்த வீடியோ சொன்ன பார்த்தீங்களா, அதுவும் இவ்வளோ வேஸ்ட் ஃபெலோ. ஏன்னா இவ்வளோதான் செய்ய சொன்னேன், செய்ய மாட்டேன்றான்.
இங்க பாரு, ஒரு சாப்பாட்டுக்கு முக்கியமே திங்ஸ் தான். அதை போய் வாங்கிட்டு வந்தேன். செய்யறவங்க பெருசு இல்ல, வாங்கிட்டு வரவங்க தான் பெருசு.
அவ போனது எதுக்குன்னா இங்க வந்து பாருங்க மிச்சம் இருக்குதான். எவனும் வந்துடாதீங்கடா டேய். ஐயா அதை ஆன் பண்றேன். ஏய் அதை முன்னாடி பாஸ் பண்ணி வை.
தீச்சிட்டான், தீச்சி.
இல்லை இல்லை நல்லா தானே இருக்கிறது. நான் சூடு வச்சு காட்டுறேன் பாருங்க.
இவன் சமைக்கிறான். ஐயோ எப்படி இருக்க போதோ. எங்க அம்மாவாவது நல்ல சோறு போடுவாங்க. சண்டே அதுவுமா இவன்.
பாஸ் பண்ணு பாஸ் பண்ணு பாஸ் பண்ணு. ரெட் சில்லி தான் போட்டிருக்கேன், இவன் வயிறு எரியுது.
அது என்னது?
மஷ்ரூம்
மஷ்ரூமா அது?
ஆ தயிர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம்.
சாரிங்க, நாங்க இந்த 1 மந்த்துக்கு வெஜிடேரியன் ஃபேமிலியா இருக்கோம்.
ஆஹா வெங்காயம்லாம் இப்போ எதுவுமே தெரியலையே. நம்ம சீக்கிரமாக வந்தால் நல்லா இருக்கும்.
சமைக்கிறேன்னு இறங்கிட்டு மம்மி மம்மின்ட்டு 12 வாட்டி சொல்லிட்டான் இவன். என்ன
சாப்பிட போகிறது நீங்கள் தாங்க.
மாதிரி இருந்து கூட சமைக்க தெரியல, கம்முன்னு இருந்துடணும், எதுவுமே இறங்கக்கூடாது.
ஆனால் பரவாயில்ல, இப்போதான் போய் சமைச்சு கொடுக்கணும். என்ன
ஏய் ஏதோ குழம்பு வச்சுட்டாங்க இவன். மஷ்ரூம் பிரியாணி என் ஃபேவரட், ஆனா இவன் குழம்பா மாத்தி வச்சிருக்கான். உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா?
கிடையாது கிடையாது, இவன் அப்படிதான் சொல்லணும், ஆனால் நான் அப்படிதான் பண்ணுவேன்.
எங்க அம்மா ஏதோ செட்டிநாடு மஷ்ரூம் பிரியாணின்னு சொல்லிட்டு குழம்பு வச்சிருக்காங்க இவன்.
செட்டிநாடுலாம் கிடையாது, அவங்க செட்டிநாடு செய்தாங்க, நான் வந்து நார்மல் சென்னை சாப்பிட்டுக்கிறேன்.
அதுல பால்லாம் ஊத்துனாங்க, இவன் ஒண்ணுமே ஊத்தல, வெறும் காளான் வெங்காயத்தை வதக்கி வச்சிருக்கான்.
பால் இப்போதான் ஊற்றுறாங்க. இந்த
அது தமிழ்ல யாருங்க இருக்காங்க? இன்னைக்கு சாப்பிட்ட மாதிரிதான் குழம்பு வச்சுட்டான் பிரியாணின்ட்டு.
மம்மி சீக்கிரம் ஃபோன் பண்ணி கூப்பிடு.
இப்ப எதுக்குடா மம்மியை கூப்பிடுறேன்? உனக்கு செய்ய தெரியல, கம்முன்னு உட்கார வேண்டியதானே.
ஏ வைடி வைடி.
போயிட்டாங்க இவன்.
அவங்க தயிர் சரி பால் ஊற்றுறாங்க, எனக்கு அது கிடையாது. ஆனால் நம்ம அதை விட்டுருவோம். அவங்க அடுத்தது என்ன பண்ணுறாங்க, நம்ம தண்ணி வேணால் ஊற்றலாம்.
ஏய் நீ ஃபர்ஸ்ட் பிரியாணியே பண்ணலடா, குழம்பா மாத்திருக்கடா. அது இன்னும் கொஞ்ச நேரத்துல ரசம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
இப்போதான் முக்கியமானது. தூக்குடி இதை.
சமைச்சுன்னு இருக்கான்.
இல்லை இல்லை அதிகமாக போடலாம். சோத்துல மேட்ச் ஆகும்.
ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ற?
மஷ்ரூம் பிரியாணி ஆரம்பிச்சா கடைசியாக வரப்போ என்ன வருதோ அதான் எல்லாருக்கும் சோறு. நல்லா இருக்குடியா? இங்கே வரேன்,
எனக்கு வேணாம்.
கட் பண்ணிட்டு வா. உண்மையாவே நல்லா இருக்கு. யாருமா இருக்கு உனக்கு இதில்? நான் செத்து போச்சு. வை வை. கப்பு அரிசி போட்டு 3 கப் தண்ணி ஊற்றிடுவா.
ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துரு நீனே. 4 கப்பா ஊத்திரு. ரசம் நல்லா இருக்கா? அவனுக்கே தெரியல அது என்ன வச்சிருக்கான்ட்டு. ஏதோ
என்னன்னா எனக்கு டவுட்டு, மஷ்ரூம் வெந்துச்சா இல்லையான்னு எப்படி பார்க்கறது அதான் தெரியல.
என்ன ரெடி ஆகுது?
கிரேவி கிரேவி
பிரியாணின்னு ஏதோ ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி இருந்துச்சு.
பிரியாணின்னா, ஆனால் இப்போ கிரேவி ஆக போகுது கடைசியில்.
அப்போ ஃபினிஷிங்ல ரசம் ஆயிடுமா?
ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம்
சாம்பார் தான். ஃபர்ஸ்ட் பிரியாணியா இருந்துச்சு, அப்புறம் சாம்பார் ஆச்சு, இப்போ ரசம் வைக்கிறான்.
நாங்கள் எல்லாம் செய்வோம். ஏ எத்தனை கப்பு அரிசி ஊற்றுறது? 3 கப்பு சோறு.
3 ஊத்துனாங்கல்ல. நீ
நான் 3 கப்பு சோறு வச்சு இதில் 3 கப் இதில் தான் போட்டோம்.
அரிசி எவ்வளோ வச்சியா?
இதில் 3 தான்.
என்ன பாரு கொஞ்சம்.
ஆ
உனக்கு தான் சமைக்க தெரியல, எதுக்குடா இதுக்கு வர நீ?
கொதிக்கிட்டோம் நம்ம, அதுக்கப்புறம் சோறு போடலாம்.
ரசம் தான்
விஷமாக இருந்தாலும் நீ தான் சாப்பிடணுங்க. பச்சை தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அதான் டவுட்டு, சோறு வெள்ளையாக இருக்குமா எப்படி இருக்கும்?
நான் தான் சொன்னேனே, அது ஸ்டார்டிங்ல பிரியாணியா இருந்துச்சு, நடுவுல சாம்பார் ஆச்சு, இப்ப ரசமா மாறி இருக்கு.
போன இப்போ ஏன்னா எங்கள் அம்மா சேத்துல வந்து இதுவாக இருக்காது, இதில் வரைக்கும் கருப்பு கருப்பாக இருக்குது.
Don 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 Don. ஏன்டா பிரியாணி செய்யறோன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே செய்யறான் பாருங்க.
எலி எங்கள் பக்கத்துல தாங்க இருக்கு, அவளுக்கு தான் இந்த மொத்தத்தையும் நான் வாயில வைக்கிறேன்னா இல்லையான்னு பாருங்க. அவன் சாப்பிட்டு நல்லா இருந்தா மட்டும் நாங்கள் சாப்பிடுவோம்.
குக்கிங் மாஸ்டர் பசிக்கு எடுத்துக்கிச்சு, நடுவுல பிரேக் விட்டு சாப்பிட்டுக்கிறாரு. அப்பப்போ வெளில போய் பார்த்துட்டு வர, அது ஒண்ணும் இல்லை, எங்க அம்மா எப்போ வருவாங்க அந்த பிரியாணி கரெக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்துன்னு இருக்கான்.
இல்லை இல்லை, நான் தான் செய்வேன். எங்கள் அம்மா வந்தா
அப்புறம் ஏன் சார் வெளியில போய் போய் பார்த்துட்டு இருக்கேன்?
அது கொதிக்க மாட்டேங்குது, ஆனால் வெளியே போய் பார்த்துருக்கோம்.
ஒரு வழியா கொதிச்சோடனே போடணுமா? இன்னும் கொதிக்க விடணுமா?
தெரியலையே.
போட்டான், என்ன போட்டான்னு தெரியல.
இல்லை ஸ்மெல்லே வரல, அதான் கரம் மசாலா போட்டு இப்போ தான்.
Mushroom soup.
இந்த ஒரு வாட்டி நல்லா இருக்க.
சமைக்க தெரிஞ்சுதான் போடுறியா?
சமைக்க தெரிதோ இல்லையோ, எனக்கு கலர் வருதோ இல்லையோ எனக்கு
ஆல்ரெடி அதுல தண்ணி இருக்கே,
தெரியும்.
இந்த தண்ணி எதுக்கு? எக்ஸ்ட்ரா தண்ணி ஆயிடுச்சுன்னா சோறு
20 நிமிட்ஸ் சொல்லியிருக்காங்கல்ல, கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஜூஸே சாப்பிடணும்.
ஜூஸியா சாப்பிடுவோம்.
நான் எங்கள் அம்மா கிட்ட ஏதோ சேர்ப்பு
கான்டினென்டல் டிஷ் மாதிரி சொல்றோம், ஜூஸியா சாப்பிடுவோம். என்னடா இது ரசம் மாதிரி இருக்கு பிரியாணின்னு சொல்லிட்டு.
அது அப்படி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஏய், இவ்வளவு தண்ணி வைப்பாங்களா பிரியாணில?
பார்த்துக்கலாம்.
இவ்வளவு தண்ணி பார்த்ததே இல்லையே.
ஜூஸே சாப்பிடலாம் சொல்கிறேன்ல. கில்லி பிரியாணி
எங்க அம்மா வந்துட்டாங்க ஃபைனலி. பாருங்க, சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கான். அம்மா ஃபர்ஸ்ட் சாம்பார் ஆச்சு, இப்ப ரசமாக்கி வச்சிருக்கான்.
குக்கரில் பண்ண வேண்டியதானே?
அது என்னன்னு தெரியல, வந்து கரெக்ட் பண்ணுமா. பிரியாணிக்கு யாருன்னா இவ்வளவு தண்ணி ஊத்துவாங்களாமா? இவன் ஊத்தி வச்சிருக்கான். எங்க அம்மா மூஞ்ச பாருங்க, அப்செட் ஆயிட்டாங்க.
எவ்வளோ அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுன?
3 படிக்கு 3 படி
1க்கு 2 வரணும்டா.
கூட தெரியாம சமைச்சு வச்சு சிப்ஸ் சாப்பிட்டுக்கிறான்.
புரியுதா?
எங்க அம்மா வந்து கரெக்ட் பண்றாங்கப்பா.
தூக்கி போட்டு போடு.
கரெக்டாக தான் மேம் எல்லாம் போட்டுருக்கேன்.
கரெக்டாக தான் போட்டுக்கிறேன். அடி பிடிச்சிருச்சு. போட்டேன்.
ஃபைனலி எங்க அம்மா வந்து இந்த பிரியாணி செட் பண்ணிட்டாங்க.
அம்மா அதில் போடல, மஷ்ரூம் தான் போடுறேன்.
இவ்வளவு நேரம் ரசம் வச்சிட்டு இருந்தான்.
வெளியே வச்சு
கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம் பாதி.
கடைசியில எதை மிஸ்டேக் சொல்ற?
நீ தான் மிஸ்டேக். ஓ என்ன ஏதாவது சொல்லி தெரியாது, நானே எப்படின்னா மாட்டேன் செய்கிறேன். மம்மி அதை இந்து போடுறா மம்மி. வெங்காயம் சொன்னாங்க பாருங்க, மிக்சி ஓட்டுறான், சரி மிஷின் ஓட்டுறான்.
இது ஒன்றும் மிஷின் இல்லை, சாப்பர்.
ஏதோ ஒன்று, ஏதோ வந்து எதுவும் சொகுசான வேலையும் அதை தான் மேடம் செய்வாங்க.
அப்படிலாம் இல்லை, இதுல போட்டா நல்லா இருக்கும் சாப்பிடும் போது. சில பேருக்கு ஆனியன் பெருசா இருந்தா பிடிக்காது, எனக்கு பிடிக்காது.
அதான் இவளுக்கு பிடிக்காது, அது ஒன்று தான் செஞ்சுனாக்கா.
அதனால சாப் பண்ணி தயிர்ல மிக்ஸ் பண்ணி I love curd.
நாங்கள் அதுக்கப்புறம் வீடியோ கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம், நல்லா நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தோம், லைட்டாக
கொத்தமல்லி
அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியல, நான் உட்காந்து அர்ச்சனை இருக்கிறது.
கொஞ்சம் காரம் மட்டும் அதிகமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து
இன்னும் கொஞ்சம்
ஏய் என்ன என்ன பண்ணுறதுக்கு என்ன ஜூஸ் ஆக்குறியா என்ன?
கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
இல்ல, அது பெருசா இருக்கு. கொத்தமல்லி போடுவா.
நான் என்ன சொல்கிறேன்னா, தயிரை மிக்சியில் ஊற்று, அதில் கொத்தமல்லி புதினாலாம் போட்டு அரைச்சிரு. அதுக்கப்புறம் இதை மேலே போட்டு மிக்ஸ் பண்ணுற வேலை முடிஞ்சிச்சு. மிக்சியில் வெங்காயத்தை போட சொல்லல, அதை ரெண்டத்தை மட்டும் போட்டு அரைச்சி எடுத்து கப்பில் இதில் ஊற்றிக்கோ.
கண்ணு எரியுது. சரியா போ அந்த பக்கம்.
சரி சரிங்க.